ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி motton salna தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். motton salna தேவை செய்ய தேவையான பொருட்களை நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸ்டவ்வில் கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். பட்டை ரெண்டு போட்டுக்கலாம். கூடவே மூணு ஏலக்காய், நாலு லவங்கப்பூ இதெல்லாம் போட்டுக்கலாம் நம்ம. அடுத்தது வந்து மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இது கூட பாப்பி சீடு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுந்த உடனே துருவின தேங்காய், நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவிக்கிட்டு நம்ம இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டால் தான் வந்து சால்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இது வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் குக்கரை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, ஏன்னா மட்டன்லேயே நம்மளுக்கு கொழுப்பு அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து எண்ணெயை கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பட்டை போட்டுக்கலாம். கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக போட்டுங்க. இப்போ நம்ம பேலீஃப் ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக வறுத்து விட்டுட்டு நம்ம ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் நான், இதையும் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு வதங்கட்டும். இது ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன் நான். நல்லா கீறிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்தோம்னா மட்டனும் வெந்திருக்கும், மசாலாவும் நல்லா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, குழம்பும் நல்லா கூடியிருக்கு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு சால்னா மாதிரி பண்ணிக்கலாம் தேவைன்னா. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுங்க. அது வேணும்னா. இது கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் சால்னாவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா போட்டு கிளறி விடுங்க. நான் தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, தண்ணி ஊற்றி மறுபடியும் நீங்கள் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. எனக்கு இந்த திக்னஸ் ஓகே தான். நான் இப்போ வந்து ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் வந்து பரோட்டா பண்ணியிருக்கேன். இந்த பரோட்டாவுக்கு இந்த சால்னா இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பரோட்டாவை நான் வீட்டில் தான் பண்ணியிருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட் கோதுமை, ஃபிஃப்டி பர்சன்ட் மைதா போட்டு நான் பரோட்டா பண்ணியிருக்கேன் வீட்லேயே. இப்போ இது கூட இந்த மட்டன் சால்னாவை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பரோட்டாவும் சால்னாவும் நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம விரும்பினதை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வெளியில் போயிட்டு நம்ம கடைகளில் இதெல்லாம் வாங்கி சாப்பிட வேணாம். இப்போல்லாம் நிறைய ஹோட்டலில் நிறைய பிரச்சனைகள்லாம் ப வந்து நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கும் நல்லது. விரும்பினதை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது ரொம்பவே ஈஸி தான். அந்த பரோட்டாவும் ஈஸி, சால்னாவும் ஈஸி. வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நம்ம.